ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று செவ்வாயில் இதை கேட்ட பதினைந்து நிமிடத்தில் நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன் முருகனை நம்பினால் முழுவதுமாக கேள். திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு இது. என் வாக்கு பொய்க்காது தங்கமே. நிச்சயமாக கேட்ட பதினைந்து நிமிடத்தில் நீ மனதில் நினைத்ததற்கு, நினைச்ச காரியத்திற்கு பலன் கிடைக்கப் போகுது. ஓம் சரவண பவ என்று பதிவிட்டு கேள், நிச்சயம் நடக்கும். என் செல்வமே, வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக நீ இப்படி சோர்வடைந்து விடலாமா? இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்து விடலாமா? இந்த நினைப்பு உனக்கு வரலாமா? முருகனை நினைச்சுக்கோ. முருகனை மனதில் நினைக்கும் பிள்ளைகளுக்கு நம்பிக்கை விட்டு போகக்கூடாது. இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் யாருமே வாழ முடியாது, யாருமே இருக்க மாட்டார்கள். மனம் தளரக்கூடாது, கஷ்டப்படாதே, மனதில் கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளாதே. உன் முருகனை, திருச்செந்தூர் முருகனை நினைச்சுக்கோ. என்னை காண்பது அரிது என்று கூட நினைக்காதே. இதோ என்னை பார்த்ததால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். உனக்கு நான் நம்பிக்கை தருகிறேன். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன், காட்சியும் அளித்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னை நீ பார்த்ததால் தான் இதை கேட்கிறாய் தங்கமே. நம்பிக்கை நான் தருகிறேன் உனக்கு. கவலைப்படாதே, நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். ஓம் சரவணபவ என்று மட்டும் பதிவிடு. உன் மனமானது பல பிரச்சனைகளை நினைத்து கொண்டே இருக்கிறது, பல வேதனைகளை நினைத்து கொண்டே இருக்கிறது. உன் மனதிற்கு இந்த நேரத்தில் அமைதி வேண்டும். யார் மீதும் அதிக எதிர்பார்ப்பு வைக்காதே, எதன் மீதும் அதிக பற்று வைக்காதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து தான் ஏமாற்றம் அடைந்து விட்டாய். ஏமாற்றத்தை சறுக்கலாக நினைத்து கொண்டாய். இந்த திருச்செந்தூர் முருகன் மீது முழு நம்பிக்கை வை. நான் உன்னை ஏமாற்றுவேனா? நான் என் பிள்ளையை ஏமாற்றவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். உனக்கு நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் எனது விருப்பத்தின்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உனக்கு நன்மையும் கூட என்பதை தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கும்.
உன் மனநிலை சற்று கடினமாகத்தான் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். யோசிச்சுப்பார். உன் வாழ்க்கையில் நான் ஆரம்பித்த அனைத்தையும் நல்லபடியாகத்தானே முடித்து வைக்கப் போகிறேன் என்று நம்புகிறாய். இன்று எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை இன்று அருமையாகத்தான் உதயமாகி உள்ளது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த விடியல் இன்று உன்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. யோசிச்சுப்பார், புரியும். இன்று நடக்கும் நிகழ்வுகளை பொறுத்திருந்து பார்த்து கொண்டே வா, நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. என்று பார், உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றத்தை பார்த்து வியக்கப் போகிறாய். நன்றாக வாழ்க்கையில் உழைத்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கும் என் செல்ல பிள்ளை நீ. மற்றவர்களின் கஷ்ட நஷ்டங்களை புரிந்துதான் பார்த்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ தனியாக நடப்பதாக நினைத்து கொள்கிறாய். உன் வாழ்க்கையை உருவாக்கிய திருச்செந்தூர் முருகன் நான். உன்னை நான் தனியாக இருக்க விட மாட்டேன். நீ சிந்தும் கண்ணீரையும் மனக்கவலையையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எவ்வளவு அவமானப்பட்டுள்ளாய் உன் வாழ்க்கையில் என்று எனக்கு தெரியும். யாரும் உன் கஷ்டத்தை பார்க்க வேண்டியதில்லை. யாரும் உனக்கு யோசனை சொல்ல வேண்டியதும் இல்லை. நீ உடைந்து போய் இருப்பதை பார்த்தால் அவர்களுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும், தைரியமாக இருக்கும், இருக்கணும். எனக்கு பிடித்தது தைரியம் மட்டும்தான். உன்னிடம் அந்த தைரியத்தை நான் பார்க்கணும். தைரியமாக இருந்தால் உடைந்து போக மாட்டாய், எதற்கும் கலங்க மாட்டாய். நான் பலமுறை சொன்னாலும் கேட்காமல் இருந்தால் திருச்செந்தூர் முருகன் நிச்சயமாக கோபிக்கத்தான் செய்வேன். மனம் கலங்கி உடைந்து போயிருக்கும் என் பிள்ளைக்கு ஆறுதலாக சொல்லும்போது அதை கேட்டு எடுத்து கொள்ளணும். எதற்கும் கலங்கக்கூடாது. உனக்கான நேரம் என்று ஒன்று இருக்கிறது, நிச்சயமாக வரும். நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று நீயாக நினைத்து கொள்ளக்கூடாது. அப்படி என்ன செயல் நடந்தது? நீ வெற்றி அடையவில்லை என்று யார் சொன்னது? எனக்கு மட்டும் நான் நினைத்தது கிடைக்கவில்லை என்று என்னிடம் வருத்தப்படுகிறாய். நீ துரதிருஷ்டசாலி என்று நினைப்பதுதான் தவறான எண்ணம் தங்கமே. உன் ஆசைகளும் தேவைகளும் இன்னும் பதினைந்து நிமிடத்தில் உன்னை எந்த நிலைமைக்கு கொண்டு செல்லப் போகிறது என்று மட்டும் பார். நீ மனதில் நினைத்த காரியம் நடந்து நிச்சயம் உன் முருகனுக்கு நாளை சஷ்டியில் நன்றி சொல்ல வருவாய். சஷ்டி விரதம் என் பிள்ளை இருப்பாங்களே எனக்கு தெரியும். என்னை நம்பும் என் பிள்ளைக்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தரப்போகிறேன். நீ நினைத்தது ஆசைப்பட்டது அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் முழுமையான பக்தியால் தான் அனைத்தும் கிடைக்கப் போகிறது.
உனக்கு அனைத்தும் திருச்செந்தூர் முருகன் தானே. நிச்சயமாக நல்லது நடக்கும். இனி என் பிள்ளைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உனக்கானது கிடைக்கவில்லை என்று தானே வருத்தப்பட்டாய். இனி பார், உன் கையில் என்னென்னவெல்லாம் கிடைக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு இரு. போராட்டங்களை எதிர்கொண்டு விட்டாய். அதனால் அதற்கு பலன் இப்போது கிடைக்கப் போகிறது. நடக்க இருப்பது சரியான நேரத்தில் நடந்தே தீரும் என்று சொன்னேன் அல்லவா? இன்னும் பதினைந்து நிமிடத்தில் உனக்கானது நடக்கும், கிடைக்கும். உன் பிரச்சனை தீராமல் இழுத்து கொண்டே போனதற்கு காரணமே உனக்கு நம்பிக்கை இல்லாததால் தான். முருகனை நம்பும் பிள்ளைகளுக்கு எதிர் நினைப்பு வரக்கூடாது, புலம்பல் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றிகள் உனக்கு சொல்லித்தந்த பாடங்கள் தானே. தோல்விகள் வந்தபோதும் பிரச்சனை இருந்தத்தானே செய்தது. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை என்பது வாழ்க்கையில் சாத்தியமல்ல. புரிந்துக்கோ தங்கமே. கல்லை செதுக்கினால்தான் சிற்பம் கிடைக்கும். கவலைப்படாதே. அனைத்தும் சமாளிக்கும் திறமையும் உன்னிடத்தில் இருக்கிறது. உன் வழிகள் அப்படியே இருக்கிறது என்று சொல்லாதே. இன்னும் பதினைந்து நிமிடத்தில் பார், நீ நினைத்த காரியம் நடந்ததும் என் முருகன் எனக்கு இருக்கிறார், எனக்கு அனைத்தும் செய்து கொடுத்து விட்டார், சொன்னது சொன்னபடி என்று என்னிடத்தில் நன்றி கூறுவாய். நிச்சயமாக நடக்கும். முருகன் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து நல்லதுதான் சொல்வேன். உன் தேவைகளை அனைத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.